கொழும்பில் கிராண்ட்பாஸ் பகுதியில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். வாகன விபத்துகளால் கடந்த 24 மணித்தியாலத்தில் நால்வர் பலி. கடவுச்சீட்டு தொடர்பில் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் கேள்வி. நாளை முதல் ஆரம்பமாகும் மொட்டுவின் தேர்தல் பிரச்சாரம். பாராளுமன்றில் முதன்முறையாக இடம்பெற்ற தைப்பொங்கல் நிகழ்வு. மஹிந்தவின் கடைசி மூச்சு வரை பக்கத்திலேயே இருப்பேன், நடிகை அனுசா தமயந்தி. மருத்துவமனையின் தவறால் உயிரிழந்த யுவதி, அதிர்ச்சியில் பெற்றோர். கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் காவல்துறையின் உத்தரவை பின்பற்றாமல் சென்ற கார் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குறித்த காரை கிராண்ட்பாஸ் காவல்துறை பிரிவில் சோதனைக்காக நிறுத்த காவல்துறையினர் உத்தரவிட்டுள்ளனர். ஆனால் காரை நிறுத்தாமல் தொடர்ந்து சென்றதால் பின்தொடர்ந்து துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காரில் இருந்த ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பந்தப்பட்ட காரில் சட்டவிரோத மதுபானம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 24 மணித்தியாலத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளின் காரணமாக நால்வர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பு புத்தளம் பிரதான வீதியில் கட்டுவ பகுதியில் உந்துருளி மற்றும் பாரவூர்தி மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தின் போது உந்துருளி சாரதி பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொச்சிக்கடை பலகத்துறை பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. ஆணவமடு பகுதியில் உந்துருளி மற்றும் வேன் நேருக்கு நேர் மோதியதில் உந்துருளியின் சாரதி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தீகநேவத்தை பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அங்குரச தெனியாய வீதியின் கந்தகொட பகுதியின் வேன் மற்றும் எதிர் திசையில் வந்த உந்துருளி மோதியதில் உந்துருளி சாரதி உயிரிழந்துள்ளார். அவர் அங்குரச மாரம்ப பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இங்கிரிய நோக்கி பயணித்த பாரவூர்தி திவில்பத பகுதியில் பாதசாரி மீது மோதியதில் படுகாயமடைந்த பாதசாரி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இங்கிரிய 20 ஏக்கர் பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையவர் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறாக கடந்த 24 மணித்தியாலங்களில் 4 வாகன விபத்துகளால் நால்வர் பலியாகியுள்ளனர்.
வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெறுவதற்கான பிரச்சினை 2024 நவம்பர் 4 முதல் தீர்வு காணப்பட்டுள்ளதாக புதிய அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் தற்போது கடவுச்சீட்டு பெறும் மக்கள் 3 முதல் 4 மாதங்கள் காத்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக நிலையில் கட்டளை 27(2) எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கேள்வி எழுப்பும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசா வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை தேடி வரும் ஏராளமானோர் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர் என்ற அடிப்படையில் இது தொடர்பாக அரசாங்கத்திடமும் துறைக்கு பொறுப்பான அமைச்சரிடமும் கேள்வி எழுப்பினார். புதிய கடவுச்சீட்டு தயாரிப்பதில் இருந்து மேற்கொண்டுள்ள பல பிரச்சினைகள் குறித்து இங்கு கேள்வி எழுப்பினார். ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் கீழாகவும் விண்ணப்பதாரர் ஒருவர் கடவுச்சீட்டை பெற எடுக்கும் நேரம், தினசரி வழங்கப்படும் மற்றும் விண்ணப்பிக்கும் கடவுச்சீட்டுகளில் சராசரி எண்ணிக்கை, அத்துடன் இந்த கடவுச்சீட்டுகளை வழங்கும் திட்டத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தடங்களை ஏற்படுத்தியுள்ள காரணங்கள், இயல்பு நிலைக்கு திரும்ப எதிர்பார்க்கப்படும் காலம் குறித்தும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனவரி 2024 முதல் இன்று வரை கடவுச்சீட்டுகளை பெற பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை, இதுவரை வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை, வழங்க வேண்டியுள்ள எண்ணிக்கை, தற்போது கையிருப்பில் இருக்கும் எண்ணிக்கை, தற்போது கடவுச்சீட்டுகளை வழங்கும் சேவை வழங்குனர் யார் குறித்து கேள்வி எழுப்பிய அவர் இது தொடர்பான விலைமனு கோரல் தொடர்பான தகவல்களை சபையில் சமர்ப்பிக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை மேம்படுத்துவது முக்கியம் என்றபடியால் இவர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்பதால் அடுத்த நடவடிக்கைகள் குறித்து உடனடியாக பதில் வழங்குமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை மேம்படுத்துவது முக்கியம், எனவே இதற்கான வசதிகளை அரசாங்கம் உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நாளை அனுராதபுரத்தில் ஆரம்பமாகவுள்ளது. கட்சியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன்படி முதலில் ஜெயஸ்ரீ மகாபோதி மற்றும் ருவன் வெலிசாயாவிற்கு சென்று அட்டமஸ்தனாதிபதி பல்லேகம கேமரத்ன தேரிடம் ஆசி பெற கட்சி முடிவு செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து கிராமப்புற தலைவர்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியான பொதுக்கூட்டங்களை நடாத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடுகளை செய்துள்ளது. இலங்கை பாராளுமன்றத்தில் முதன்முறையாக தைப்பொங்கல் நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு மற்றும் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வழிகாட்டலில் பாராளுமன்ற சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் தைப்பொங்கல் நிகழ்வு இன்று காலை பாராளுமன்ற வளாகத்தின் முன்பாக இடம்பெற்றது. விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மஹிந்தவின் கடைசி மூச்சு வரை தான் அவர் பக்கத்திலேயே இருப்பேன் என இலங்கை நடிகை அனுஷா தமயந்தி தெரிவித்துள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் நடிகை அனுஷா தமயந்தி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் தலைவரான மஹிந்த ராஜபக்ச மீது எனக்கு ஆழ்ந்த மரியாதையும் அன்பும் உண்டு. மஹிந்த ராஜபக்ச மீதான எனது நம்பிக்கை புகட்டுபவை விட மாறாமல் உள்ளது. அவரது கடைசி மூச்சு வரை நான் அவருக்கு ஆதரவாக நிற்பேன். ஏனென்றால் அவர் இந்த நாட்டை காப்பாற்றினார். இன்று அவர் விமர்சிக்கப்பட்டாலும் அன்று அவர் எடுத்த முடிவுகளை எடுக்காமல் இருந்திருந்தால், முந்தைய ஜனாதிபதிகளைப் போல போரை விட்டிருந்தால் இன்று நாம் உயிருடன் இருக்க மாட்டோம். நாடு யாருக்கு சொந்தம் என்பதில் சந்தேகம் இருக்கும். உண்மையை சொல்ல போனால் யார் என்ன சொன்னாலும் மஹிந்த ராஜபக்ச என்ற பெயர் அனைவரின் இதயத்தின் ஒரு மூலையிலும் வாழ்கிறது என்று நான் நம்புகின்றேன். நான் பல வருடங்களாக அரசியல் மேடையில் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வாதிட்டு வருகின்றேன். எந்த சலுகைகளையும் எதிர்பார்க்கவில்லை. நானும் என் குடும்பத்தில் வேறு யாரும் இதுபோன்ற விஷயங்களுக்கு ஆதரவாக நின்றதில்லை. இந்த கடைசி நேரத்தில் அவருக்கு ஆதரவாக யாரும் இல்லாத போது நான் மேடையில் ஏறினேன். என் குடும்பத்தில் எல்லோரும் கொஞ்சம் தயக்கம் காட்டினார்கள். இது சரியான நேரமில்லை என்று கூறினார்கள். ஆனால் நான் போக வேண்டியிருந்தது. மஹிந்தவின் கடைசி மூச்சு வரை நான் அவர் பக்கத்திலேயே இருப்பேன். எனக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்கவில்லை. ஆனால் அவரது நன்றி உணர்வு மற்றும் மனிதாபிமானத்தை என் இதயத்திலிருந்து அழிக்க முடியாது என்றும் இலங்கை நடிகை அனுஷா தமயந்தி தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் யுவதியொருவரின் மரணத்திற்கு மருத்துவமனை அதிகாரிகள் தான் காரணம் என பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். துல்கொல்ல பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய தேமினி சமத்கா என்ற யுவதி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீண்ட நாட்களாக வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த யுவதிக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என குறிப்பிடப்படுகிறது. 17ஆம் திகதி காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தியத்தலாவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கும் அவருக்கு முறையான சிகிச்சை கிடைக்கவில்லை எனவும் பதுளை பொது மருத்துவமனையில் அனுமதிப்பதில் கூட தாமதம் ஏற்பட்டதாகவும் பெற்றோர்கள் கூறுகின்றனர். தனது மகளின் உடல்நிலை மோசமாக இருந்த போதிலும் தீவிர சிகிச்சை பிரிவில் கூட அனுமதிக்கப்படவில்லை என்று அவரது தாயார் கண்ணீருடன் குறிப்பிட்டுள்ளார். சரியான சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்கலாம். மருத்துவமனையின் தவறு காரணமாக மகளை இழந்துவிட்டோம் என தாயார் குறிப்பிட்டுள்ளார். குறித்த யுவதி இம்முறை உயர்தர பரீட்சை எழுதுவதற்கு தயாராக இருந்ததாக பெற்றோர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.